அழகான ஒரு மயில். இந்த மயில் எங்கள் கூட சேர்ந்து என்ன பண்ண போகுதுன்னா, இன்னைக்கு ஒரு அருமையான KTM பைக்கை லான்ச் பண்ண போகுது. <laughs> நாம் இன்னைக்கு தூத்துக்குடியில் இருக்கிறோம். தூத்துக்குடியில் பெரிசன் பிளாசா அப்படின்ற ஒரு பிளாசா இருக்குது. அந்த பிளாசாவில் நமக்கு கீழே வந்து ஒரு லான்ச் ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. என்ன பைக்கு அப்படின்னாச்சுன்னா KTM bike. First time வந்து நம்ம ராயல் என்ஃபீல்டை தவிர்த்து ஒரு KTM பைக்குக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த அற்புதமான இந்த லான்ச்சுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்க யாருன்னா தூத்துக்குடி அரசன் ஆட்டோ ஒர்க்ஸ், தூத்துக்குடியில் உள்ள KTM showroom அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிறுவனத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்க வந்து நமக்கு இன்னைக்கு KTMல டியூக்ல ஒரு அட்டகாசமான ஒரு பைக்கை லான்ச் பண்ணுறாங்க. ஒரு ஃபாஸ்டஸ்ட் செக்மெண்ட், அந்த செக்மெண்ட்ல இந்த பைக் தான் ஒரு ஃபாஸ்டஸ்ட் பைக்காக இருக்கிறது. ஸோ அந்த ஒரு மாதிரியான ஒரு பைக்கை இன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க. அந்த லான்ச்சுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பைக்கு ரெடியாக இருக்குது, மக்கள் ரெடியாக இருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில், அதுவும் சன்செட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த பைக்கை லான்ச் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பைக்கை வாங்கியிருக்காங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல் பைக்காக டியூக் 160. இப்போ இந்த டியூக் அப்படின்னாச்சுன்னா ஏன் நம்ம பிரவீனுக்கு பிடிச்சது, ஏன் இந்த பைக்கை செலக்ட் பண்ணாரு? இந்த ரெண்டு கேள்விக்கு ப்ரோ வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா.
ஒன்றும் இல்லை ப்ரோ, சின்ன வயசுலேருந்தே டியூக் தான் பிடிக்கும். அதான் காம்படிட்டர் MT-15 பார்த்தேன். சரி இருந்தாலும் இது கொஞ்சம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லுக் வைஸ் டியூக் மாதிரி வராது, அதனால
லுக்கு மட்டும்தானா இல்லைனா பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் ஏதாவது நீங்கள் வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணீங்களா?
எல்லாமே சேர்த்து தான். ஆமாம், பார்த்தேன், முன்னாடி ஓடி பார்த்தேன்.
டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது நீங்கள் டியூக்கு ஏற்கனவே டியூக் ஓட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ மற்ற டியூக்குக்கு காம்படிட்டராக டியூக்கில் இதை வச்சீங்கன்னா எதுக்கு வைப்பீங்க?
மற்ற டியூக்குக்கா?
நம்ம டியூக்கில் இருக்கிற 125லேருந்து சொல்லலாம், 250 சொல்லலாம், 390 சொல்லலாம்.
புரியல. 200க்கு தான்.
200க்கு இது காம்படிட்டராக இருக்குது.
ஆமாம்.
Super super. அப்போ யாரும் இனிமேல் 200 வாங்க மாட்டாங்க, 160 வந்துருவாங்கண்ணே, அப்படிதானே? Okay okay. சரி, என்ன பிளான் வச்சிருக்கீங்க? அந்த பைக் வாங்கிட்டீங்க, இனிமேல் அடுத்து என்ன பிளான் உங்களோட?
EMI கட்டணும்.
சூப்பர், அருமையான ஒரு திட்டம். இந்த EMI கட்டுறதுக்கு நம்ம எல்லாரும் வாழ்த்திக்கிடுவோம். ஸோ இந்த பைக்கை பத்தி ஒரு 2-3 வார்த்தை மட்டும். இப்போ வந்திருக்கிறது பூரா இளைஞர்கள் தான் வந்திருக்கீங்க. ஒரு 2 வார்த்தை மட்டும் இந்த பைக்கை பத்தி. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நான் வந்து ஒரு பைக்கர், என்னை செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு பைக்கர். எனக்கு பைக் வந்து ரொம்ப பிடிக்கும். பைக்கில் நான் இந்தியா முழுக்க ஒரு 4 டைம்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேக்கட் பைக் BMW 310 வந்து இந்தியா ஃபுல்லாக சுற்றிருக்கேன், ப்ளஸ் லடாக் எல்லாமே முடிச்சிருக்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது எனக்கு இந்த மாதிரி அட்வென்ச்சர் பைக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நேக்கட் பைக்கில் எனக்கு டியூக் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுது. எப்போ அப்படின்னா கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி தான். உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். பட் நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் வயசாகி போச்சு பார்த்தீங்களா. அதனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அட்வென்ச்சர் பைக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஷோரூமுக்கு வந்திருந்தேன், நம்மளுடைய KTM Thoothukudi ஷோரூமுக்கு. அப்போ 390 அட்வென்ச்சரை பார்த்தேன். எக்ஸை பார்த்துட்டு அந்த ஓட்டி பார்க்கும்போது நான் இதுக்கு முன்னாடி எஸ்டி அட்வென்ச்சர் வச்சிருக்கேன், ஹிமாலயன் வச்சிருந்தேன், BMW வச்சிருந்தேன். ஸோ இதெல்லாம் காட்டிலும் அதுல ஒரு பவர் கிடைச்சிது, அந்த பெர்ஃபார்மன்ஸ் நான் அதை ஃபீல் பண்ணதில்லை. என் கூட நிறைய பேர் KTMல வந்திருக்காங்க, நான் கேட்டு வாங்கி ஓட்டினது கிடையாது. நான் ஷோரூமுக்கு வந்து ஓட்டும் போது அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ 160ல போட்டிருக்காங்களே, இதுல என்ன அவர் எப்பயும் ஒன்றும் பவர் வந்துற போது அப்படியே கொண்டு நான் 390 ஓட்டி பார்த்துட்டு 160 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது அதுல சொன்னாங்க 19 PS power இருக்குது ப்ரோ, கிட்டத்தட்ட 45 மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. நமக்கு வந்து MT 15ல வந்து இவர் காம்படிட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உண்மையிலே டியூக் 160 வந்து MT 15க்கு பெஸ்ட் காம்படிட்டர் தான். ஏன்னா அந்த மைலேஜ் வைஸ்ல நம்ம பார்க்கலாம். ஏன்னா MTல வந்து நல்ல மைலேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதோட பெர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் நல்லா இருந்துட்டு இருந்துச்சு. யமகாவில் அது ஒரு பெரிய ஒரு கிரேஸா நம்ம இளைஞர்கள்ட்ட போய்கிட்டு இருக்கு. இப்போ டியூக்ல வந்து 125 அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு செக்மெண்டா இருக்கும். இப்போ ப்ரோ வந்து 200க்கு காம்படிட் பண்ற அளவுக்கு 160 இருக்குன்றாங்க. அப்போ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம காம்படிஷனோட சேர்ந்து பவரோட சேர்ந்து பெர்ஃபார்மன்ஸோட சேர்ந்து கொஞ்சம் சேஃப்டியும் இருக்கணும்னு சொல்றதுக்காக 160ல என்ன பண்ணிருக்காங்க, டோல் சேனல் ABS break கொடுத்துருக்காங்க, என்டியூரன்ஸ் ஷாக் அப்சர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே வந்து நமக்கு LCD தானே, LCD display கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து 160ல கொடுத்துருக்கும் போது நம்ம ஒரு 390 டியூக்கை ஓட்டின ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும், அந்த ப்ரீமியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த எல்லாத்தையுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ டெஸ்டே வண்டி கீழே இருக்கு, வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்க பாத்துக்கலாம். ஸோ இந்த வண்டியை பார்த்துக்கலாம். நம்ம பிரவீன் ப்ரோவுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு, ஸோ ரொம்ப thanks வந்த எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிட்டு இந்த உரையை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency. A message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy. Hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing Right next to me, I'm 5'10", bitch, but I'm 10 feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
கிராமத்துல ஒரு இடத்துல பஞ்சாயத்து அப்படின்னாச்சுன்னா ஊர்ல உள்ள மக்கள் எல்லாருமே சேர்ந்து வந்திருப்பாங்க. அந்த மக்கள் எல்லாருமே ஒண்ணுக்கு ஒண்ணு அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளை கச்சா முச்சா கச்சா முச்சான்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில நாட்டாமன்னு ஒருத்தர் வருவார் பத்திலா, அப்பந்தான் கப்பு சிப்புன்னு அந்த ஏரியாவே அமைதியாயிடும். அந்த பஞ்சாயத்தே வந்து ஒரு மாதிரி ஒரு இறுக்கமான மனநிலைக்கு வரும். அதே மாதிரி தான் நம்மளுடைய இந்த 160 செக்மெண்ட்ல ஒரு சூப்பரான ஒரு பைக் வந்திருக்குங்க. இது வரைக்கும் 150 செக்மெண்ட்ல ஆட்டம் போட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்கும் தலைவன் ஒரு பெரிய தக் லைஃப் ரிப்ளை மாதிரி ஒன்று கொடுத்துருக்காப்ல. ரொம்ப நாள் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வண்டி KTMல ஒரு லோ சீஸ்ல அஃபோர்டபுளான ஒரு பிரைஸ்ல ஒரு பைக் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இளைஞர்களின் கனவு வாகனம் 160 உங்க முன்னாடி நிக்குது. டியூக் 160 2025ல நிறைய இளைஞர்கள் கனவு கண்டுட்டு இருந்து வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு பைக்கு டியூக் 160. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னாச்சுன்னா டியூக் 200க்கும் இதுக்கும் ஒரு 25,000 ரூபா தான் வித்தியாசம் பிரைஸ் ரேஞ்சில். ஆனாலும் இந்த பைக்கில் அந்த 200க்கு உண்டான எல்லா விஷயத்தையும் இதில் அடக்கிட்டதுனால நீங்க 200 வாங்கலாமா இல்லை 160 வாங்கலாமான்னு என்னைய கேட்டீங்கன்னா நான் பெஸ்ட் ஆப்ஷனா இதை சொல்லுவேன். இன்னைக்கு நீங்க பழைய ஒரு டியூக்குக்கு, அதாவது ஆரம்ப காலத்துல இருந்த டியூக்குக்கு ஒரு நிறைய ஃபேன் பேஸ் உண்டு. பட் அந்த டியூக்கை வந்து நம்ம இப்போ எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் செகண்ட் ஜென்ரேஷன் டியூக்கு வேணும்னு சில பேருக்கு ஆசை இருக்கு. ஸோ அந்த செகண்ட் ஜென்ரேஷன் டியூக் வேணுமா? இந்தா பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி நிக்கிற இந்த பைக் தான் செகண்ட் ஜென்ரேஷனோடைய அதே ஒரு ஜீனை கொண்டுட்டு வந்திருக்கு. ஸோ இந்த பைக்கை நீங்க வாங்கும்போது லேட்டஸ்ட் 250ல இருக்கிற அந்த மாதிரியான ஒரு லுக் இல்லாம நீங்க ஒரு செகண்ட் ஜென்ரேஷன் KTM வாங்குறதுக்கு உண்டான லுக் வைஸ்ல இது இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா LED போட்டிருக்காங்க. இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேஸ் இந்த லுக் வந்து பாத்தீங்கன்னா 390 அட்வென்ச்சர்ல இருந்து இது லுக் மாத்திருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டா வந்து LED தான். இண்டிகேட்டரும் LED, ஹெட்லைட்டும் LED, டிஆர்எல்லும் LED. இந்த டிஆர்எல் வந்து முன்னாடி அதாவது 200 125லாம் வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருந்துச்சு. பட் இது ஸ்டாண்டர்டா வந்துட்டு இருக்கு. டயர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 110 செக்ஷன்ல போட்டிருக்காங்க. பேக்ல 140ல போட்டிருக்காங்க. பட் 70 செக்ஷன் சொல்லிட்டு ரெண்டுமே ஈக்குவலா ஒரே சைஸ்ல இருக்குங்க. இதுல பெரிய ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா 320 mmல டிஸ்க் கொடுத்துருக்காங்க. வீல் வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்போக் அலாய் வீல். அந்த 5 ஸ்போக்லயுமே போல்டு நட்டு போட்டு இந்த டிஸ்கை கொடுத்துருக்காங்க. நல்ல திக்னஸா தின்னா இல்லாம திக்கா இருக்குங்க. நல்ல சமஸ்டாங்கா இருக்கு. பைப்ரே பிரேக்கு காலிபர் தான் கொடுத்துருக்காங்க.
இந்த வண்டியில் மெயினாகவே எல்லா வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுன் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. KTMனாலே சேம் அதே தான் இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஏர்கோனாமிக் டிசைன் சொல்லுவீங்களா, அது அப்படியே யூனிக்காக நம்மளுடைய KTMோட டிசைன் தான். இந்த செக்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேடியேட்டர் இந்த வண்டிக்கு பெருசாக இருக்குது பார்த்துடுங்க. இப்போ நமக்கு MT-15 பார்த்தீங்கனாலும் இல்லைன்னாச்சுன்னா ஹீரோவில் பார்த்தீங்கனாலும் இது வந்து சின்னதாக தான் இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் நீங்கள் டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே எல்இடியில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த வண்டியில் எல்லாமே டிஎஃப்டியில் கொண்டு போயிருக்காங்க. பட் ரேட் கன்சப்ஷனா இல்லைன்னா இந்த வண்டியை வாங்குறவங்களே கொஞ்சம் ரேட்டில் கம்மி பண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து உங்களுக்கு LCD டிஸ்பிளேவாக தான் கொடுத்துருக்காங்க. ரெடி டு ரேஸ், அதை மட்டும் விடலைங்க சாமி, ரெடி டு ரேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரைடு மோடும் ரெண்டு விதமாக மாற்றிக்கலாம், ABS on பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. RPM, time, kill சுவிட்ச், ப்ரொசீடு, இந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹசார்ட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி தான் இந்த டயலே மாற்றிருக்காங்க. இந்த 160 செக்மெண்ட்ல உள்ள பைக்குக்கு இவ்வளோ அழகான டயல் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. இதில் மெனுக்கு பொறுத்து பார்த்தீங்கன்னா மெனுவில் இருந்து இருக்குது. ABS வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏபிஎஸ்ல வந்து ரோட் மோடும் சூப்பர் மோட்டோ அப்படின்னு சொல்லி ரெண்டு மோடு இருக்குங்க. ரெண்டு மோடுலேயும் நம்ம பைக் ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பைக் இன்ஃபோ இருக்குது. அதில் வந்து இன்ஜின் டெம்பரேச்சரு, ரேஞ்சு, அதாவது நம்மளுடைய ஃபியூல் ரேஞ்சு, பேட்டரி எவ்வளோ பொறுத்துருக்கு, ஓடோமீட்ரு, சர்வீஸ் எல்லாமே, சர்வீஸ் டியூரேஷன் எல்லாமே போட்டுக்கிறாங்க. அப்புறம் ட்ரிப் இன்ஃபோ அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் ட்ரிப் 1, ட்ரிப் 2 ரெண்டுமே இருக்குது. அதுக்கப்புறம் செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயிக் செலக்டர் இருக்குது, ஷிஃப்ட் லைட் இருக்குது, கிளாக் அண்ட் டேட் இருக்குது, யூனிட்ஸ், எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன்னு. ஒரு குட்டி பைக்கில் இம்புட்டு ஐட்டத்தையா உள்ள தூக்கி வைப்பாங்க. ஒரு ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி பக்கவாக இருக்குங்க. இதில் எல்லா விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு தேவையான அளவு எல்லாமே இருக்குன்னு வைங்களேன். இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 10.25 லிட்ரு, 10.5 லிட்ரு. அதில் ஒரு 2 லிட்ரு நீங்கள் ரிசர்வ் பண்ணால் கூட 8 லிட்ரு தான் நீங்கள் உங்களுக்கு வந்து டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது. அது லோக்கல் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு அது நல்ல ஒரு இதுவான இதுதான். சாவி வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. டேங்குக்கு முன்னாடி இக்னிஷியன் வச்சிருக்கிறாங்க பார்த்துடுங்க. சாவி வந்து பார்த்தீங்கன்னா பழைய மொத KTMல எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி சாவியா இருந்துச்சு. இந்த KTM இந்த சாவி தான் நிறைய பேருக்கு ஃபேவரட்டான கீ. ஸோ அதே கீ திருப்பி வந்திருக்கு. ஹாப்பியா மக்களே. E20 அதை எத்தனை நாள் பெட்ரோல் போடலாம்னு வைங்களேன். ஃபினிஷிங் வந்து இது வந்து நான் கொண்டு வந்திருக்கிறது ஒரு கலரு, அதாவது ஆரஞ்சு ப்ளஸ் பிளாக்கு. அந்த 160 மட்டும் ஒரு எல்லோ கலர்ல போட்டிருக்கிறாங்க, எல்லோ பிரிண்ட் போட்டிருக்கிறாங்க. மற்றபடி அந்த ட்ரெல்லிஸ் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கு, இப்போ பிளாக் கலர்லயும் இருக்குது. ஸோ இதுல சீட்டிங் பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னாச்சுன்னா வண்டி ஓட்டுறவங்களுக்கு ஓகே, அந்த ஓட்டுற பொசிஷன் வந்து நம்ம டேங்க் அப்படியே அணைச்சி பிடிச்சிட்டு ஓட்டுறதுக்கு, பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்க ஓட்டுறவங்களை அணைச்சி பிடிச்சிட்டு உட்கார்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கு. பின்னாடி வழக்கமா இருக்கிற மாதிரியான இதுதான் இருக்கு, கொஞ்சம் அதை விட ஹைட்டா இருக்கு. இப்போ ரைடிங் பொசிஷன் காட்டுறேன் உங்களுக்கு, அதுதான் இந்த பைக்ல இருக்கிறதுக்கு மெயின் விஷயமே. இப்போ நான் காலை எட்டி போட்டது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போட்டேன். காலை நல்லா தூக்கி போட்டால் மட்டும் தான் விடுது, இல்லைன்னா இந்த இடத்துல இடிக்கும் பார்த்துடுங்க. ஸோ மற்றபடி கால் வைக்கிற பொசிஷன் இப்படி இருக்கு. என் கை ஸ்ட்ரெயிட்டா இருக்கு, கால் வந்து நல்லா வளைஞ்சு போய் நிற்கிது. அது ஒரு சத்தியமா எனக்கு சில ஸ்போர்ட்ஸ் வண்டிகளில் மட்டும்தான் இப்படி இருந்தால் பிடிக்கும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வண்டி கை கீழே போயிடும், அப்போ கால் வந்து நம்ம பாடியை வந்து நம்ம பாடியை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் இந்த வண்டி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இப்போ இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்திருப்பேன். ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, பட் கால் பின்னாடி போயிருக்குன்ற போது நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்காக நம்ம கையில் வெயிட்டு போய் சேருது. ஸோ இந்த இடத்துல வலிக்குது. ஒருவேளை நான் பெரிய உடம்பு உள்ள ஆளுன்றதுனால இது இப்படி இருக்கலாம். இந்த வண்டி வாங்குற சின்ன சின்ன பசங்களுக்கு அவங்க வெயிட்டு வந்து பெரிய அளவில் பாதிக்காது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இந்த கை வந்து பிரச்சனை இருக்காது. அதனால என்னைய வச்சு நான் சொல்லலை, உங்களுடைய டிசைன் உங்களோட பாடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நல்லா ஓகேவா தான் இருக்கும். இந்த நம்ம KTM 160யோட சீட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 815 mmங்க. இதுல கண்டிப்பா என் ஹைட் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஏன்னா அங்கே பாருங்க, என் கால் எப்படி நிற்கிது பாருங்க. நான் சைட்லாம் வச்சுக்கிறேன். இப்போ கால் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக ஃபுட்டு வந்து தரைக்கு நிற்க மாட்டேங்குது. குதிகாலை வச்சு தான் நான் தொட முடியுது. இத்தனைக்கும் இது மண் ஏரியாவில் இருக்கு. இப்போ ரோட்டில் இருந்தாலும் கொஞ்சம் ஹைட்டு காட்டுது. இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே என்னை ஃப்ரண்ட்ல தள்ளுது இந்த சீட்டு. ஸோ அதனால உங்களுக்கு இன்னுமே கூட வண்டியோட பொசிஷன் சரியில்லை. இப்போ 5.8 இல்லை 6 ஃபீட் இருக்கவங்களுக்குலாம் வண்டி சூப்பராக இருக்கும். இப்போ உட்காந்து கொஞ்சம் இறங்கணும் அப்படின்னா கொஞ்சம் இறங்கினா ஓகேவா இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம இதை இப்படியே தள்ளுறது கொள்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் இதே தள்ளி இந்த இடத்துலலாம் கொஞ்சம் தள்ளுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. மற்றபடி வண்டி கொஞ்சம் ஒரு வாரம் ஓட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஹேண்டி வந்துடும்ல, என்ன பெரிய வண்டினாலும் நமக்குன்னு வந்து செட் ஆயிரும், அதுக்கப்புறம் ஓகே ஆயிடும். அதனால அது ஒரு பெரிய குறையா பார்க்காதீங்க. இன்ஜின் தாங்க அப்படியே வாழை மரத்துல வாழை கொலை தனியா தொங்குற மாதிரி இன்ஜின் தனியா தொங்குது பார்த்துக்கிட்டா. ஏ சேஸ்ல எங்கேயா உட்காந்துருக்கு, மேலதான் பிடிச்சி உட்காந்துருக்கு போல இருக்கு. கீழே சேஸ் போகவே இல்லைங்க. நம்ம அட்வென்ச்சர் வண்டிகள், டூரிங் வண்டிகள்லாம் கீழே சேஸ் போகும்ல, அதுல போகல. உண்மையை சொல்ல போனா நான் வந்து 2 வாட்டி அட்வென்ச்சர் வண்டிகளை வீடியோ போட்டிருக்கேன். அப்ப கூட நான் இந்த இன்ஜின் கீழே தொங்குனதை பார்க்கல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இந்த வண்டியோட இன்ஜினோட பவர் தாங்க. ஏன்னா இது இந்த செக்மெண்ட்லேயே, அதாவது 150க்கு மேல உள்ள செக்மெண்ட்லேயே ஒரு பவர்ஃபுல்லான வண்டி. அதனால இதுக்கு பவர் வந்து 19 PS power கொடுத்துருக்காங்க. 15.5 mm இது டார்க் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டுமே வந்து MT-15 விட கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதை ப்ரொடியூஸ் பண்ற விதத்துல கொஞ்சம் MT-15க்கும் இதுக்கும் கொஞ்சம் காம்படிஷன் டஃப்பாக தான் இருக்கு. இப்போ இது பவர்ல கொஞ்சம் அதை விட ஒரு பாயிண்ட் கூட தான் இருக்கு. இருந்தாலும் அது டெலிவரி பண்ற விதம், இது டெலிவரி பண்ற விதம் ரெண்டுமே வந்து நீங்க ஓட்டி பார்த்தோ செக் பண்ணி பார்த்தோ தான் பண்ணணும். பட் இந்த வண்டிக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் பேஸ் இருக்காங்க, எம்டிக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. அவங்களும் இவங்களும் குழப்பிக்கிடக்கூடாது. இதுல சைலன்சர் வந்து அண்டர்பள்ளி சைலன்சர் கொடுத்துருக்காங்க. பழைய டியூக்கு மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க. உடனே சொம்ப உருட்டி விட்டா டங் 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 டங்னு சவுண்டு கேட்கும்னு நினைக்காதீங்க. இது வந்து சாதாரணமாக வேற BS6 நாம்ஸுக்கு ஏற்ற சவுண்டுக்கு வந்துருச்சு. அதனால நீங்க அந்த ஃபீல் வர முடியாது. பட் இது ஒரு விதமான ப்ரீமியம் ஃபீலா இருக்கு. நான் ஓட்டிட்டு வரும்போது அந்த சைலன்சர் சவுண்டு எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. பிக்கப்ல உள்ள அந்த வைப்ரேஷனும் கொஞ்சம் எனக்கு எரிச்சலா இருந்துச்சு. சின்ன சின்ன வைப்ரேஷன் இருக்க தான் செய்யுது. அதாவது வண்டி கொஞ்சம் நல்ல டக்குன்னு திருகின உடனே வைப்ரேஷன் வரத்தான் செய்யுது. அதை ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இதுல சாக்கப்சர் இருக்கு. இது பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 140 செக்ஷனுங்க. 70 இன்ச் தான் ரெண்டுமே. பட் இது வந்து பேக் டயர் 140 செக்ஷனு. ரொம்ப ஒன்றும் பேக்ல விஷயங்களே கிடையாது. இந்த வண்டி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நேக்கடு ஃபுல்லாக பேக் நேக்கடாக இருந்துச்சு பார்த்துடுங்க. இதை வந்த உடனே நம்ம மக்கள் கழட்டி எரிஞ்சிருவாங்க. ஆனால் கழட்டி எரிக்கிற அளவுக்குலாம் மோசமா இல்லை, அவ்வளோ அழகா யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து இது நம்பர் போர்டு போடுற இடம். இதுலயுமே ஒரு இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LED கொடுத்துருக்காங்க. டயர் ஹக்கர் அந்த பெருசா KTMனு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே வந்து சாரி கார்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல விஷயம். இந்த பைக்குக்கு சாரி கார்டு கொடுத்துருக்கிறது. அதுக்கப்புறம் செயினுக்கு ஒரு சேஃப்டி மாதிரி ஒரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. நம்ம பயில வண்டியை வாங்கின உடனே இந்த அம்புட்டையும் கழட்டி தூர போட்டுருவாங்க. கழட்டி போடாதீங்க. இப்போ வர வர கொஞ்சம் ப்ரீமியமாக பைக்குகளை கொண்டுட்டு வரும்போது இந்த பைக்கோடைய ப்ரீமியம்னஸை நீங்களும் அனுபவிச்சு பண்ணலாம். இந்த பைக்கில் மெயினாக பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா கண்ணாடி மிரர் வந்து பார்த்தீங்கன்னா பழைய 390 அட்வென்ச்சரில் எப்படி இருக்குமோ அதே சைஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ 250ல கூட நம்ம டாமினரோட மிரரை கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மாட்டிக்கிடலாம். மற்றபடி இது இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் மெயினான ஒரு விஷயம், இந்த பைக்கில் நமக்கு ப்ளூடூத்து நேவிகேஷன் வேணும் அப்படின்னாச்சுன்னா ஒரு 5000 கூட கொடுத்தீங்கன்னா டாப் மாடலில் உங்களுக்கு அது கிடைக்கும். அதனால அந்த வேணும் நமக்கு ப்ளூடூத் நேவிகேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த பைக்கில் இல்லாத ஒரு மிகப்பெரிய குறை என்னன்னா உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட் கிடையாது. இந்த மாதிரி சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் காசுக்காக கொஞ்சம் கட் பண்ணியிருக்காங்க. பட் இது ஒரு பெரிய ஒரு காசுக்கான விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த பைக் வச்சிருக்க பசங்க கொஞ்சம் லாங் டூர் அடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இது இருக்கணும், அந்த சார்ஜிங் பாயிண்ட்லாம் இருந்தால் நல்லா இருக்கும். மற்றபடி வண்டி வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு சிட்டி ரைடுக்கு வந்து சிட்டிக்குள்ளே நீங்கள் ஓட்டுறதுக்கு பக்கா கம்ஃபர்டான வண்டி. பொசிஷன் எல்லாமே பக்காவா இருக்குது. நீங்க வந்து ஒரு கொஞ்சம் ஹைட்டா இருக்கணும், அது மட்டும் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வண்டி சிட்டில இருக்கவங்க யூஸ் பண்றதுக்கு சூப்பரான ஒரு வண்டி. இந்த duke 160 வந்து பாத்தீங்கன்னா காம்படிஷன்ல இருக்கிற எல்லாரையுமே தூக்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு சூப்பரான ஒரு கெத்தான ஒரு பொசிஷனுக்கு போயிட்டே இருக்குது. ஸோ இந்த வண்டி அதிக சேல்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளியவரம் சொல்லுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வண்டியை நான் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டியோடைய ரைடிங் வீடியோ எங்கடான்னு கேட்பீங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை ஓட்டி பார்த்து என்ன பவரில் இருக்குது, இந்த பர்ஃபார்மன்ஸ் பைக்குடைய பெர்ஃபார்மன்ஸை நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.